இது நல்லா கேட்டுக்கோங்க. கண்ணை திறந்து கேட்டு விளங்கலாட்டி வாயையும் சேர்த்து திறந்து கேட்டுக்கோங்க. அக்ஷர உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் எங்களுக்கு சிங்கள ஆல்பபெட் ஞாபகம் வச்சுக்கொள்றது சரி லேசு. கண்ணை திறந்து வாயை மூடி பார்த்துக்கோ, இல்லாட்டி வாயை திறந்து சரி பார்த்துக்கோ, வேற வேலை செய்யாத. ஒரு முறை சொல்லித்தாரன் ஆல்பபெட் ஞாபகம் இருக்கும். உனக்கு 15 16 வருஷத்துக்கு ஞாபகம் இல்லாதது தெரியாதது இப்ப விளங்கும் கிளியரா. ஃபர்ஸ்டுக்கு வார 4 எழுத்தும் அயன்னையோட சேர்ந்து வார எழுத்து. நல்லா நோட் பண்ணி பாருங்க. அ ஆ எ ஏ. ஃபர்ஸ்டுக்கு வார 4 எழுத்தும் அயன்னையோட சேர்ந்து வார எழுத்து. அ ஆ எ ஏ. அடுத்து இ ஈ உ ஊ. இது தமிழ் அரிச்சுவடி நாங்க சொல்லிக்கிட்டு போக்கிட்டையும் எங்களுக்கு இது சும்மா வாய்க்கு வாரது. அ ஆ இ ஈ உ ஊ என்று சொல்லி வாரே. அ ஆ எ ஏ இ ஈ உ ஊ. இ ஈ உ ஊ. இப்ப எங்களுக்கு 8 எழுத்து தெரியும். பிள்ளைகளுக்கு இந்த 4 எழுத்தும் புது எழுத்து. அதனால இந்த 4 எழுத்துல பொசிஷன் மறக்காது. கொத்தண்டது என்ன எங்கனைக்கு வரும்னு சொல்றேன் உங்களுக்கு மறக்காது. இந்த 4 எழுத்தையும் நாங்க சொன்னோம்னு சொன்னா இரு இரு இலு இலு. என்னதுனாலும் இரு இரு இலு இலு, இப்படி 4 எழுத்து. இந்த 4 எழுத்துக்கும் புறவு நாங்க ஸ்டார்ட் பண்ற எழுத்து இந்த ஏ. ஏ அண்ணன். ஏ அண்ணையில 3 பிரதர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க வந்து 3 பிரதர்ஸ். A A I A A I 3 பேரும் நீட்டுக்கு தான் வருவாங்க. அதுக்கு பிறகு இந்த ஓ ஓ ஓ ஔ. எப்படி ஓ ஓ ஔ. பிள்ளைகளுக்கு இந்த ஆல்பபெட் ஞாபகம் வச்சுக்கொள்ற எவ்வளவு லேசுன்னு பாருங்க. அயன்னையில 4 துண்டு இ ஈ உ உ எங்களுக்கு தெரியும். இது ரெண்டுமே எங்களுக்கு வாய்க்கு பழக்கம். இரு இரு இலு இலு இதுவும் எங்களுக்கு புதுசா இருந்தாலும் இப்ப தெரியும். எப்படி இரு இரு இலு இலு தெரியும். ஏ அன்னையில 3 துண்டு, ஒ அன்னையில 3 துண்டு. ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ இப்படி மாறுது. ஒரு நிமிஷம் பாத்துக்கோ, உனக்கு விளங்குற மாதிரி. சரி, எல்லாரும் கண்ண மூடு. சிங்கள உயிரெழுத்துக்கள் நாங்க இப்ப பாடமாக்க போறோம். எப்படி பாடமாக்க போறோம்? ஒன் ஷாட். சரியா? கண்ணை மூடணும் என்று சொன்னால் எங்களுக்கு எழுத்து கண்ணுக்கு முன்னுக்கு வரணும். இன்னொரு முறை கண்ணை திறந்து பார்த்துக்கோ லெட்டர்ஸ் எல்லாம்.
சரி, மூடுங்க கண்ணை. அயன்னையில 4 துண்டு வரும். என்னது 4? அ ஆ எ ஏ. அதுக்கப்புறம் 2 எழுத்து வரும், இ ஈ. இப்ப ஒரே வரிசையில, இப்ப கண்ணை மூடிட்டு தான் நீக்கிறேன், ஒரே வரிசையில 6 எழுத்து தான் நீக்குது எங்களுக்கு. இப்ப ஒரு வரிசையில 6 எழுத்து தான் நீக்குது. எல்லாம் 3 வரிசை தான் இருந்துச்சு. இந்த 3 வரிசையில எங்களுக்கு 18 எழுத்து தான் நீக்கணும் அப்படின்னு சொன்னா சிங்கள அரிச்சுவடியில உயிரெழுத்துக்கள் 18 உண்டு. இப்ப தங்கம் அ ஆ அ ஏ இ ஈ ஒரே லைன்ல 6 எழுத்து தெரியும் இப்ப எங்களுக்கு. அதுக்கு பிறகு ஸ்டார்ட் ஆகுற எழுத்து உ. இப்ப உங்களுக்கு அது கண்ணுக்கு முன்னுக்கு விளங்குது. கண்ணுக்கு அப்படின்னா கண்ணை மூடிட்டு இருக்கிறீங்க, உ எழுத்து உங்களுக்கு கற்பனையில இருக்குது. உ உ 2 எழுத்து சாரி. அதுக்கு அங்கிட்டு 4 எழுத்து உங்களுக்கு ஈக்குன்னு தெரியும். இப்ப இந்த 4 எழுத்தையும் நாங்க ஞாபகப்படுத்த போறோம். எப்படி? 4 எழுத்தும் புதிய எழுத்து 4 தானே இருந்துச்சு. இரு இரு இலு இலு. என்னதுனாலும் இரு இரு இலு இலு 4 எழுத்து. விஷயம் முடிஞ்சு. 2 லைன் 12 எழுத்து பாடம் எங்களுக்கு. மூணாவது லைன் 3 பிரதர்ஸ் 2 பேர் வருவாங்க. 3 மூணா வாரம் 2 பேர் வருவாங்க. ஒருத்தர் தான் ஏ அண்ண, மத்தவர் ஒயண்ண. ஏ அண்ணையில 3 துண்டு ஏ ஏ ஐ. ஒயண்ணையில 3 துண்டு ஓ ஓ ஔ. ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்தோம்னு சொன்னால் கண்ணை மூடிக்கோங்க, கண்ணுக்கு முன்னுக்கு ஓடணுமே. அ ஆ அ ஏ இ ஈ உ உ இரு இரு இலு இலு ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. கண்ணை திற பாப்போம். இப்ப 18 எழுத்து ஞாபகம் வச்சுக்கொள்ள போறோம். One shot. அ ஆ எ ஏ இ ஈ உ ஊ இரு இரு இலு இலு ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. சாரி, இப்ப நான் இந்த பாடமாக்க வச்சேன்னு தானே உங்களுக்கு என்ன சரி காரணம் உண்டு உங்களுக்கு தெரியுமா? இதுதான் காரணம். என்ன காரணம்னு சொன்னால், உயிர் எழுத்தொன்றுக்கு நாங்க சொல்லுவோம் ஸ்வர அக்ஷர, மெய் எழுத்துக்கு நாங்க சொல்லுவோம் வியஞ்சன அக்ஷர. கண்மணி, ஸ்வராட்சரை ஒன்றும் வியஞ்சன அக்ஷரை ஒன்றும் சேர்ந்தால் பில்லம் சகித்த எழுத்து வரும். பில்லம் சகித்த அக்ஷரம் அப்படின்னு சொன்னால் உயிர் எழுத்தொண்டோட மெய் எழுத்தொண்டு ஒன்று சேர்ந்தால் உயிர் மெய் எழுத்து உருவாகும் சொல்லி சின்னதுல படிச்சோம். இப்ப அதை நாங்க சிங்களத்திலையும் படிக்கிறோம். உயிரெழுத்துகளுக்கும் நாங்க எழுதுற சிங்களத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி கேட்டால் பெரிய ஒரு சம்பந்தம் இருக்குது. என்னன்னு சொன்னா, இங்கனைக்கு நீங்க எழுதிக்கிற எல்லா உயிரெழுத்தும் ஏதோ